மாநில சுயாட்சி குறித்த முதலமைச்சரின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டப்பேரவையிலிருந்து பாஜகவினர் இன்று வெளிநடப்பு செய்தனர். பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் திமுக பிரிவினைவாதத்தை தூண்டுவதாக குற்றம் சாட்டினார். மாநில சுயாட்சி என்பதை ஏற்க முடியாது என்று குறிப்பிட்ட அவர், அனைத்து மாநிலங்களும் ஒன்றிணைந்தால்தான் வளர்ச்சி என்பதே அம்பேத்கரின் கொள்கை எனவும் தெரிவித்தார். பெண்கள் குறித்து இழிவான கருத்தை வெளியிட்ட மாநில அமைச்சர் பொன்முடியை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் எனவும் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தினார்.
மாநிலத்துக்கு முழு அதிகாரம் வேண்டும், சுயாட்சி வேணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை ஏற்க இயலாது. மாநிலங்களுக்கு தனியாக சுயாட்சி முழு அதிகாரம் கொடுக்க முடியாது என்பதுதான் எங்களுடைய கருத்து, பாரதிய ஜனதா கட்சியுடைய கருத்து. அதனுடைய அடிப்படையில் நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள், திருமதி எம்எல்ஏ சரஸ்வதி அவர்கள், அன்புக்குரிய அண்ணன் காந்தி அவர்கள், நாங்கள் இப்பொழுது வெளிநடப்பு செஞ்சு.